அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள கூட்டுறவு சங்கங்கள் தகவல் அறிவு உரிமை சட்டத்துக்கு கீழ் வருமா வராதா? பல நபர்கள் நம்ம தொடர்பு கொண்டு கேட்கிறாங்க. நான் உங்களுக்கு நம்ம வழிகாட்டுதலும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை ஒரு காணொலியாக பதிவு செஞ்சிடலாம், என்னதான் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலியை பதிவு செய்யறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டுறவு சங்க அலுவலகங்களும் தகவல் அறிவு உரிமை சட்டத்துக்கு கீழ் வரும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சில நேரங்களில் மனு செய்யும் போது அந்த நம்ம ஒரு அந்த கூட்டுறவு சங்க அலுவலகத்துக்கு மனு செய்வோம். அங்க இருக்கக்கூடிய செயலாளர் என்ன சொல்வார் அப்படின்னா, செக்ரட்டரி ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அவரே எழுதுறாரா இல்ல ஒரு வழக்கறிஞர்கிட்ட போய் எழுதுறாருன்னு தெரியாது. அவர் அதை மேற்கோள் காட்டி, நாங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த தகவல் சட்டத்துக்கு கீழ வரமாட்டோம், சென்னை அதாவது உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்க அப்படிம்பாரு. ஏங்க, அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை படிச்சு பாத்தீங்களா? உச்ச நீதிமன்ற தீர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்களுக்கு அரசு எந்த நிதியும் கொடுக்கல, அதனால அந்த அரசு நிதி பெறாதனால நாங்க வந்து பொது அதிகார அமைப்புல வரமாட்டோம், ஆகையால் எங்களுக்கு தகவல் சட்டத்துல மனு செஞ்சீங்கன்னா நாங்க பதில் தர மாட்டோம், நாங்க ஒரு தனியார் அமைப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்கள் அப்படியா? ஃபர்ஸ்ட் அதுல செயல்படுற அந்த செக்ரட்டரிக்கு யார் சம்பளம் கொடுக்குறா? நீங்க எங்க சம்பளம் வாங்குறீங்க சொல்லுங்க? உங்களுக்கு தனியார் அமைப்பு கொடுக்குதா, இல்ல வங்கி கணக்குல கொடுக்குறாங்களா, அக்கௌண்ட்ல கொடுக்குறாங்களா, எப்படி கொடுக்குறாங்க? உங்களுக்கு அந்த பொங்கல் தீபாவளி படி கொடுக்குறாங்களா இல்லையா? சலுகைகள் கொடுக்குதா இல்லையா அரசு? நீங்க அரசு ஊழியர் தானே? உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இணைப்பதிவாளர் துணைப்பதிவாளர் யாரு? அதுக்கு மேல இருக்கக்கூடிய சென்னையில இருக்கக்கூடிய சட்டம் மற்றும் பயிற்சியுடைய துணைப்பதிவாளர் இணைப்பதிவாளர் யாரு? அதை கண்காணிக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் துறை சார்ந்த ஐஏஎஸ் இருக்கார்ல, அவர் யார்? அந்த ஐஏஎஸ் அதிகாரி அப்புறம் தனிநபர்னு சொல்றீங்களா? அவர் தனிநபர் அலுவலகத்தில் பணிபுரிகிறான்னு சொல்ல வரீங்களா? என்ன இதை சொல்ல வரீங்க சொல்லுங்க? இப்படியெல்லாம் நீங்க அரசுல சம்பளம் வாங்குறீங்க, உங்களுக்கு மேல உங்களை கண்காணிக்கக்கூடிய இத்தனை அலுவலர்கள் இருக்காங்க, இத்தனை அதிகாரிகள் இருக்காங்க, அப்ப அவங்க எல்லாம் தனிநபர் தனியார் அலுவலகத்துல பணிபுரிகிறான்னு சொல்றீங்களா? எப்படி நீங்க தனியார் அலுவலகமா இருக்க முடியும்? அதனால தான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இனி வருங்காலங்கள்ல தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் மனு செய்யக்கூடிய நபர்கள் சென்னைக்கு மனு செய்யுங்க. சென்னைக்கான முகவரியை நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, மேல எழுதிக்குங்க, பொது தகவல் அலுவலர், மனுதாரர் உங்க பேர் போட்டுருவீங்க, பெறுநர்ல என்ன போடுறீங்கன்னா பொது தகவல் அலுவலர் கூட்டுறவு சங்கங்கள் பதிவாளர் அலுவலகம் 170 170 பெரியார் ஈவேரா நெடுஞ்சாலை, கீழ்ப்பாக்கம், சென்னை 10. இனி வரும் காலங்கள்ல நீங்க தகவல் சட்ட மனுவை கூட்டுறவு சங்கத்துல கேட்கணும் அப்படின்னா இந்த அலுவலகத்துக்கு மனு செய்யுங்க. இங்க செஞ்சீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு பதில் கிடைக்கும். நாம நிறைய இடத்துல அங்க செஞ்சு மனு பதில் வாங்கியிருக்கிறோம். நீங்க நேரடியாக அந்த அலுவலகத்துக்கு செய்ய போய் அவர் என்ன சொல்ல, நாங்க வரமாட்டோம் பாரு. சரி, இது நம்மளாம் தகவல் அறியும் சட்டத்துக்கு கீழே வாரோம், கூட்டுறவு சங்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டுறவு சங்க அலுவலகங்களும் தகவல் அறியும் சட்டத்துக்கு கீழே தான் இருக்கிறோம்னு சொல்லி, இதே இந்த கூட்டுறவு சங்க பதிவாளர் இருக்கிறாங்களா, பதிவாளர் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய பொது தகவல் அலுவலராகிய திருமதி ரா பிருந்தா அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க 2014ல. 2014ல அவங்க அனுப்பிய சுற்றறிக்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல புகார் மனுக்களும் பல தகவல் அறியும் உரிமை சட்ட மனுக்களும் எங்களுக்கு வருது பல மாவட்டங்கள்ல இருந்து. கேட்டா இது மாதிரி தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்கள் தகவல் அறிவு உரிமை சட்டத்துக்கு கீழ் வராது அப்படின்னு சொல்லி தகவல் வழங்க மறுக்கிறாங்க, ஏதோ ஒரு வழக்கை மேற்கோள் கட்டுறாங்க, உச்ச நீதிமன்ற வழக்கை அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வருது. அதனால எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பணிச்சுமை ஏற்படுது. ஆகையால் இந்த சுற்றறிக்கையை நான் உங்களுக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு அவங்க 18/1/2014 அன்று இந்த சுற்றறிக்கை அனுப்புறாங்க. அந்த கூட்டுறவு சங்கங்களின் பொது தகவலர் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அனைத்து மண்டலங்கள், சென்னை மண்டலம் உட்பட அனைத்து மண்டலங்கள் மற்றும் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய இணைப்பதிவாளர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த தீர்ப்பானது உச்சநீதிமன்ற தீர்ப்பானது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கேரளாவில் படக்கூடிய கூட்டுறவு சங்கங்கள் மட்டும்தான் தகவல் சட்டத்துக்கு கீழே வராது. ஏன்னா அவங்க அரசிடம் வந்து எந்த நிதியும் பெறல, ஆகையால் வராது. ஆனால் நாம் அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்கள் அப்படி கிடையாது. நாம் பெறக்கூடிய அனைத்து ஊதியமுமே அரசிடமிருந்து தான் பெறுதோம். நமக்கு பெரும் தொகையை அரசு கொடுக்குது. நம்ம சங்கங்கள் இயங்குவதற்கான கடன் வழங்குவதற்கான மொத்த தொகையும் பெரும் தொகை வந்து அரசு தான் நமக்கு கொடுக்குது. ஆகையால் நம்ம அரசு கீழே தான் இயங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஒரு வழிகாட்டுதல் சொல்றாங்க. நமக்கு நம்ம எதெல்லாம் கடைபிடிச்சு நம்ம சங்கங்கள் நடக்கணும் அப்படின்னா, எது நம்ம இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை கட்டாயமாக கடைபிடிக்கணும், மத்திய நாடாளுமன்றத்தில் இயற்றக்கூடிய சட்டத்தை கடைபிடிக்கணும், தமிழக அந்த ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டசபையில் இயற்றக்கூடிய அந்த சட்டங்களை வந்து நம்ம கடைபிடிக்கணும். ரெண்டாவது நீதிமன்ற தீர்ப்புகள், ஆணையங்கள் வழங்கக்கூடிய தீர்ப்புகளை நம்ம கடைபிடிச்சுதான் நடக்கணும். ஏனெனில் நாம் பொது அதிகார அமைப்பு. இந்த பொது அதிகார அமைப்பு என்றாலே அது அரசு ஊழியரை குறிக்கும், அரசு அலுவலகத்தை குறிக்கும். பொது அதிகார அமைப்பில் பணிபுரியக்கூடிய அனைவருமே அரசு பணியாளர்கள், அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகள். ஆகையால் நம்மளுடைய பெருந்தொகை நமக்கு அரசிடமிருந்து பெறப்படுது. நாம் பொது அதிகார அமைப்பை சார்ந்தவர்கள். பொது அதிகார அமைப்புகள் இருக்கக்கூடிய அனைவருமே தகவல் அறிவு உரிமை சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். ஆகையால் நீங்க தகவல் உரிமை சட்டத்துக்கு கட்டுப்படாதுன்னு நீங்க அனுப்பக்கூடாது. அவர்கள் கேட்கக்கூடிய அந்த தகவல்களை நீங்க தாராளமாக வழங்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சுற்றறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. இதையும் தாண்டி யாராச்சும் உங்களுக்கு தகவல் வழங்க மறுத்தால் நீங்க நேரடியாக நான் சொன்ன சென்னையில இருக்கக்கூடிய கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கூட்டுறவு சங்கங்களின் பொது தகவல் அலுவலருக்கு நீங்க மனு செய்யுங்க. அவங்க இங்க ஃபார்வர்ட் பண்ணட்டும். அப்ப மனு செய்யும் போது பெறுநர் இவங்க முகவரியை போட்டு கீழே பொருள் என்ன போடணும் அப்படின்னா, எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம். இப்ப தென்காசி உதாரணமாக நான் சொல்ல, தென்காசி மாவட்டம் அந்த சங்கரன்கோயில் தாலுகா, அந்த சங்கரன்கோயில் இருக்கக்கூடிய அந்த எந்த ஒரு வேளாண்மை கூட்டுறவு சங்க அலுவலகமோ அந்த அலுவலகத்தை குறிப்பிட்டு அதுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும், திலி நம்பர்னு போட்டிருப்பாங்க. அந்த நம்பரை குறிப்பிட்டு அதன் கீழ் இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் நகல்களாக வழங்குன்னு கேளுங்க. கேட்டுட்டு நீங்க என்னென்ன தகவல் கேட்கலாம் அப்படின்னு நான் ஒரு 4-5 தகவல்களை உங்களுக்கு நான் சொல்றேன். இப்ப ஒரு நகையை அடவு வச்சிருக்கோம், அந்த அடவு வச்ச நகையை நமக்கு தரல, வேற சரியான முறையில் நமக்கு உரங்கள் கொடுக்கல, யார் யாருக்கு பயிர்க்கடன்கள் வழங்கியிருக்காங்கன்னு நமக்கு தெரியல. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா என்ன செய்யலாம், எப்படி மனு செய்யலாம், என்னென்ன கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சில தகவல்களை நம்ம கேட்டிருக்கோம். அந்த தகவல்களை நான் இதுல பதிவு செய்யறேன். இப்ப நம்ம இந்த மனு எப்படி எழுதணும் அப்படின்னா, தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 கீழ் தகவலுக்கு வேண்டி மனுன்னு போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி சொன்னேன், மனுதாரர் நம்மளுடைய பேர் இருக்கும், பெறுநர் வந்து சென்னையில இருக்கக்கூடிய அந்த பொது தகவல் அலுவலர், அந்த கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அலுவலகம் 170 பெரியார் ஈவேரா நெடுஞ்சாலை, கீழ்ப்பாக்கம், சென்னை 10 இந்த முகவரிக்கு அனுப்புறோம். அனுப்பிட்டு பொருள்ல என்ன சொல்றோம் அப்படின்னா, தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா சிவகிரி வேளாண் கூட்டுறவு சங்க அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களையும் நகல்களாக வழங்குக அப்படின்னு போட்டுருங்க. போட்டுட்டு கோரப்படும் தகவல்கள் போடுங்க. போட்டுட்டு ஒரு கால வரையை நிர்ணயம் பண்ணுங்க, எந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேணும் அப்படின்னு. இப்ப 1/1/2019 முதல் இந்த மனு தங்கள் அலுவலகத்தில் கிடைக்கப்பெறும் நாள் வரையிலான அனைத்து தகவல்களையும் வழங்க வேண்டுகிறேன்னு கேளுங்க. ஒரு கால வரைமுறையை நிர்ணயம் பண்ணுங்க. ரெண்டாவது, எப்ப மனு போட்டாலும் அந்த அலுவலகத்தில் கிடைக்கக்கூடிய அந்த இன்னைக்கு கிடைக்கிற இன்னைக்கு வரையான தகவல்களை கொடுங்கன்னு கேளுங்க. கேட்டு முதலாவதாக நீங்க என்ன கேட்கணும் அப்படின்னா, அந்த அரசு அலுவலகத்தில் பணிபுரியக்கூடியவர்கள் யார் யாரு, அதாவது ஏஜென்ட் யாரும் உள்ள இருக்கிறாங்களா, இல்ல நீங்க சம்பளம் கொடுக்காம யாராச்சும் உள்ள வச்சிருக்கிறீங்களா, உங்களுக்கு எடுபடியாக இல்ல உங்களுக்கு உறுதுணையாக அவங்களுக்கு யார் சம்பளம் கொடுக்கறா, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்துக்கு டாக்ஸ் யார் பே பண்றா, இல்ல ஏதாச்சும் எப்படி அவங்களுக்கு போகுது, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை நீங்க கொடுக்குறீங்களா, இல்ல வேற ஏதாச்சும் பணத்தை ஏதாச்சும் எடுத்து நீங்க கொடுக்குறீங்களா, அதுக்கான டாக்ஸ் யார் பே பண்றான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல. அதுக்காக முதல் கேள்வி என்ன அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த இந்திரா பானர்ஜி அவர்கள் பிறப்பித்த ஒரு நீதிமன்ற உத்தரவு WP writ petition 15640/2018 படி அந்த அரசு அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அனைத்து அலுவலர்கள் ஊழியர்களின் அடையாள அட்டையை தாங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. முதல் கேள்வி இதாக இருக்கட்டும், எங்க கேட்டாலுமே கேளுங்க, உங்களுடைய அடையாள அட்டையை கொடுங்க, யார் யார் அந்த அலுவலகத்தை பணிபுரிஞ்சா நான் தெரிஞ்சுக்கிறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் அவங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன்னு சொல்லுங்க. இரண்டாவது கேள்வியாக, மேலே குறிப்பிடப்பட்ட அந்த வேளாண் கூட்டுறவு சங்க அலுவலகத்தில் விவசாய நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட பயனாளிகளின் விவரங்கள் அடங்கிய அனைத்து கோப்புகளையும் தகவல்களாக கொடுங்க. யார் யாருக்கு நீங்க தள்ளுபடி பண்ணிருக்கீங்க, அரசு தள்ளுபடி பண்ண சொல்லுதுல, சில வரைமுறைகளை வகுத்திருக்குல, இன்னாருக்கு தான் தள்ளுபடி பண்ண, அதை தள்ளுபடி செஞ்சதுக்கான அனைத்து கோப்புகளையும் கொடுங்கன்னு கேளுங்க. மூன்றாவது கேள்வியாக, இப்ப மேற்கான அலுவலகத்துல பணத்தை நம்ம நகைக்கடன் போவோம், நகைக்கடனை மதிப்பீடு செய்வதற்கு ஒரு அரசு ஊழியர் ஒருத்தர் இருப்பாரு, இல்ல நகை மதிப்பீட்டாளர் ஒருத்தர் இருப்பாரு. அந்த நகை மதிப்பீடு செய்வதற்கு அந்த நகை மதிப்பீட்டாளர் எவ்வளவு பணம் வாங்கினாரு, அதை எந்த வங்கி கணக்கில் பராமரிக்கிறாரு, பெறப்பட்ட தொகைகளின் வரிசையாக நீங்க அதை கொடுங்க. எங்களுக்கு ஆண்டு வாரியாக இல்ல தேதி வாரியாக அனைத்து ஆவணங்களையும் எங்களுக்கு கொடுங்க, நான் பார்க்கணும். நீங்க எவ்வளவு நகை வச்சிருக்கிறாங்க, அந்த நகை மதிப்பீட்டாளர் எவ்வளவு பணம் வாங்கியிருக்கிறாங்க, அந்த பணத்தை எந்த வங்கி கணக்கில் அவரு மெயின்டைன் பண்றாரு நான் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக மூன்றாவது கேள்வியாக நீங்க அதை கேளுங்க. நான்காவது கேள்வியாக, இந்த அலுவலகத்தில் நகை மதிப்பீட்டாளர் எந்த ஒரு உத்தரவின் பேரில், எந்த ஒரு உத்தரவின் பேரில் அவர் அங்க செயல்படுறாரு, அவரை நியமனம் செய்வதற்கான நியமன ஆணையை கொடுங்க. அவர் அரசு பணியாளரா இல்ல வேற எங்கேயாச்சும் அவரு யார் மூலியமாவது உள்ள வந்திருக்கிறாரா, அவருக்கு எப்படி அங்க நீங்க வேலை கொடுத்தீங்க என்பதை நான் தெரிஞ்சுக்கிறோம், அதுக்கான அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த நான்காவது கேள்வியாக கேளுங்க. ஐந்தாவது கேள்வியாக, மேலே குறிப்பிடப்பட்ட அந்த கூட்டுறவு வேளாண்மை கூட்டுறவு சங்க அலுவலகத்தில அரசிடமிருந்து எவ்வளவு உரங்கள் நீங்க கொள்முதல் பண்ணீங்க, அதுக்கு எவ்வளவு பணம் செலவாகப்பட்டது, அந்த உரங்களை எத்தனை விவசாயிகளுக்கு கொடுத்தீங்க, அதுக்கான அனைத்து ஆவணங்களை பண பரிவர்த்தனை உட்பட அனைத்து ஆவணங்களையும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஆறாவது கேள்வியாக, உங்க கூட்டுறவு சங்கத்திலிருந்து விவசாயிகள் உரங்கள் கொள்முதல் பண்றாங்கல்ல, அப்ப கொள்முதல் செய்வதற்கு அவர்களுக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகள் என்ன, எவ்வளவு ஏக்கருக்கு காடு இருந்தா எவ்வளவு உரங்கள் கொடுப்பீங்க, என்னென்ன உரங்கள் கொடுப்பீங்க என்பதை காட்டும் அனைத்து ஆவணங்களையும் கொடுங்க. யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அவங்க கொடுத்த சமர்ப்பித்த அனைத்து ஆவணங்களையும் கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. ஏழாவது கேள்வியாக, இப்போ உங்க சங்கத்துல வந்து நகைக்கடன் அடவு வச்சிருப்பாங்கல்ல, எவ்வளவு கிராம் நகை அடவு வச்சிருக்கிறாங்க, அதை எவ்வளவு பணம் பெற்றிருக்காங்க, நீங்க எவ்வளவு கிராமுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க என்பது அடங்கிய அந்த விவசாயிகளின் லிஸ்ட்டை கொடுங்க. அவங்க பெற்ற கடன்களையும் எங்களுக்கு கொடுங்க. இதுல ஏதோ வந்து தகுதி இல்லாத நபர் வாங்கியிருக்காங்கன்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்கு, அதை நாங்க தணிக்கை பண்ணணும், ஆடிட்டிங் பண்ணி நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்க கேளுங்க. கடைசியாக, இப்ப விவசாயிகளுக்கு நீங்க நகைக்கடன் கொடுக்குறீங்கல்ல, அந்த நகைக்கடன் கொடுப்பதற்கு அவங்ககிட்ட இருந்து ஒரு விண்ணப்பம் வாங்கியிருப்பீங்க, அடங்கல் வாங்கியிருப்பீங்க, சிட்டா வாங்கியிருப்பீங்க, பட்டா வாங்கியிருப்பீங்க, எல்லாம் வாங்கியிருப்பீங்க. சில நேரங்கள்ல இப்ப என்னுடைய தகப்பனார் பேர்ல இடம் இருக்கு அப்படின்னா நான் அந்த இடத்தை நான் பாடுபடுறேன் அப்படின்னா நான் அந்த இடத்த வந்து என்ன பண்றேன், நகைக்கடன் வாங்க போறேன், இல்ல நான் அதுல வந்து பயிர்க்கடன் வாங்க போறேன் அப்படின்னா என் தகப்பனார் பேர்ல தான் பத்திரம் இருக்கும், அவர் எனக்கு ஒரு பத்திரம் 20 ரூபா பத்திரத்துல எழுதி தரணும், என்னுடைய மகன் தான் இதை பாடுபடுறான் அப்படின்னு சொல்லி. அப்படி யாருக்கெல்லாம் நீங்க வாங்கிருக்கீங்க, என்னென்ன ஆவணங்கள் வாங்குனீங்களோ அனைத்து ஆவணங்களையும் கொடுங்க. இதுல தகுதி இல்லாத ஒரு அரசு பணியில ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருப்பாரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க நகைக்கடன் வாங்கியிருப்பாரு, இல்ல அப்படின்னா பயிர்க்கடன் வாங்கியிருப்பாரு, இதெல்லாம் நாங்க கண்டுபிடிக்கணும், இந்த தகவலை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த அனைத்து ஆவணங்களையும் நீங்க கேளுங்க. இதுபோல் சில கேள்விகள் உங்களுக்கு என்னெல்லாம் கேள்விகள் கேட்கணும்னு தோணுதோ அந்த கேள்விகளை எழுதி தொகுத்து நீங்க தயவு செய்து நான் சொன்ன முகவரிக்கு நீங்க அனுப்பும் பட்சத்தில் கட்டாயமாக உங்களுக்கு பதில் கிடைக்கும்.
தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் அனைத்தும் தகவல் அறிவு உரிமை சட்டத்துக்கு கீழ் வரும் அப்படிங்கிறது என்னுடைய தீர்க்கமான ஒரு முடிவு. ஆகையால் இனி வரும் காலங்கள்ல நீங்க எல்லாருமே மனு செஞ்சு இந்த மாதிரி சொன்னாங்கன்னா இந்த மாதிரி எழுதுங்க. நீங்க யார்கிட்ட சம்பளம் வாங்குறீங்க, உங்களுக்கு யார் சம்பளம் கொடுக்குறா, இந்த மாதிரி ஒரு சுற்றறிக்கை இருக்கு, ஆனா நீங்க இதை மறுக்கிறீங்க, அப்ப உங்களுடைய உயர் அலுவலர்கள் அதிகாரிகள் சொல்லக்கூடியதை நீங்க பின்பற்ற தவறுறீங்கன்னு சொல்லி அந்த மேல்முறையீட்டு மனுவில் எழுதுங்க. இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.